தள்ளிக்க உட்காருங்க. நடந்துகிட்டே இருக்கியா என் பாப்பா கிளி, நீ உட்கார். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாங்கள் நல்லா இருக்கோம். எதுக்காக இந்த வீடியோ அப்படின்னு கேட்டிங்கன்னா, பிங்கி பாப்பாவுக்கு வந்து தடுப்பூசி நாங்கள் வந்து போடும் பொழுது எங்ககிட்ட வந்து சிலர் கேட்டுட்ருக்க ஒரே விஷயம் என்ன அப்படின்னா, நாட்டு நாய் தானே ஸ்ட்ரீட் டாக் எடுத்துகிட்டு வந்து வச்சுருக்கீங்க, எதுக்காக இன்னும் அவங்களுக்கு வந்து தடுப்பூசி போட்டுகிட்டே இருக்கீங்க, நாட்டு நாய்க்கு வந்து தடுப்பூசி அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி ஒரு சிலர் தெரியாதவங்க கேட்குறாங்க. ஃபேமிலியிலையும் சில பேர் கேட்பாங்க, இன்னும் எதுக்கு ஊசி போட்டுட்டே இருக்கீங்க, அதுதான் வளர்ந்துருச்சுல்ல, எதுக்காக ஊசி போட்டுட்ருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்காங்க. கண்டிப்பாக வந்து நாட்டு நாயாக இருந்தாலும் எந்த ப்ரீடாக இருந்தாலும், எதுக்கு பாப்பா இப்படி எப்படி சுரண்டிட்டே இருக்க தங்கப்பிள்ளை, சுரண்டிட்டே இருக்காங்க இங்கே பக்கத்தில் இருந்துட்டு. நாட்டு நாயாக இருந்தாலும் எந்த ப்ரீடாக இருந்தாலும் கண்டிப்பாக தடுப்பூசி அவசியங்க. ஏன் நாட்டு நாய்க்கு வந்து ஊசி போடக்கூடாது அப்படின்னு எல்லாம் எதுவும் இல்லை இல்லைங்களா? ஒரு ஜீவனை நம்ம வந்து வீட்டுக்கு எடுத்துட்டு வந்துட்டோம் அப்படின்னாலுமே கண்டிப்பாக அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களும் நம்ம கொடுத்து தான் ஆகணும். அவங்களுக்கு நம்ம என்ன துணியை எடுத்து கொடுக்க போகிறோமா, இல்லை சொத்து சேர்க்க போகிறோமா, எதுவுமே இல்லை. வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம வந்து தடுப்பூசி போடுறோம். அந்த தடுப்பூசி போடக்கூடாது, வேண்டியதில்லை அப்படின்னு சொல்கிறதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. கண்டிப்பாக போட்டு தான் ஆகணும். பிங்கி பாப்பாவுக்கு வந்து 8 வயசாச்சு. 8 வயசு வரைக்குமே நாங்கள் இன்னமும் வந்து தடுப்பூசி போட்டுட்டு தான் இருக்கோம். ஒரு ஜீவனை நம்ம வீட்டுக்கு கொண்டு வந்துட்டோம்னா அவங்களுக்கு கொடுக்க வேண்டியதை கண்டிப்பாக கொடுத்து தான் ஆகணும். நம்ம ஹாஸ்பிட்டலுக்கு கொண்டு போனாலுமே முதல் ஒரு ஃபஸ்ட்டு 10 மாசத்துல ஒரு வருஷத்துல இருந்து தடுப்பூசி போட ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ வந்து நமக்கு இந்த மாதிரி ஒரு கார்டு கொடுத்துருவாங்க. அந்த கார்டில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எழுதி கொடுத்துருவாங்க. ஃபுல்லாக எழுதி கொடுத்துட்டு அதுக்கப்புறமா அடுத்த வருஷமும் நம்ம எப்போ தடுப்பூசி போடணும் அப்படின்றதையும் எழுதி கொடுத்துருவாங்க. எனக்கு வந்து ஒரு கார்டு முடிஞ்சு 2 கார்டு ஆயிடுச்சுங்க. இது வந்து 2வது கார்டு. இந்த 2வது கார்டு இதுலேயுமே இப்படி எழுதி கொடுத்துருவாங்க. எழுதி கொடுத்துட்டு இதுவுமே அப்படிதான் எழுதி கொடுத்துட்டாங்கன்னா ஒரு வருஷம் நமக்கு வந்து இந்த வருஷம் போட்டுட்டோம், அடுத்த வருஷம் நம்ம எப்படி வந்து தடுப்பூசி எந்த தேதியில போடணும் அப்படின்றத கட்டாயமாக எழுதி கொடுத்துருவாங்க. எல்லா ஹாஸ்பிட்டல்லையுமே எழுதி கொடுத்துருவாங்க. தடுப்பூசி போடுறது ரொம்ப நல்ல விஷயம் இல்லைங்களா? அது நாட்டு நாயாக இருந்தா என்ன, வேற எந்த பிரீடாக இருந்தா என்ன, கண்டிப்பாக தடுப்பூசி போட்டே ஆகணும். ஸ்ட்ரீட் டாக நம்ம எடுத்துட்டு வந்து வச்சுட்டோம் அப்படின்றக்காக நம்ம வந்து அது பாட்டுக்கு இருக்கட்டும், ஒரு ஓரமாக இருந்துட்டு போகட்டும் அப்படின்றத வந்து நம்ம பண்ண முடியாது இல்லைங்களா? கட்டாயம் தடுப்பூசி போட்டே ஆகணும். இது தெரிஞ்சவங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். தெரியாத சிலருக்காக தான் இந்த வீடியோ.
நாங்கள் வந்து இன்னமும் வந்து தடுப்பூசி அவங்களுக்கு போட்டுட்டு தான் இருக்கோம். பிங்கி பாப்பாவுக்கு உடம்பு சரியில்லை அப்படின்னாலும் நாங்கள் டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போயிட்டு தான் இருக்கோம். அவங்களுக்கு தேவையான எல்லா விஷயங்களையும் நாங்கள் பண்ணிட்டு தான் இருப்போம், எப்போவுமே பண்ணுவோம். ஏன்னா நம்ம ஒரு ஜீவனை கொண்டு வந்து வீட்டில் வைக்கிறோம் அப்படின்னா அதை ஒரு குழந்தையாக தான் பார்க்குறோம், குழந்தையாக தான் பார்த்துட்டு இருக்கோம் இன்ன வரைக்குமே. கண்டிப்பாக நாட்டு நாய்க்கும் தடுப்பூசி அவசியம். இதுக்கு மேலே வந்து போடணுமா அப்படின்னு நினைக்காதீங்க, கட்டாயம் போடலாம். போடுறதுனால அந்த டாகுக்கும் நல்லது, நமக்கும் நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? பாருங்கள் எங்கே உட்காந்துருக்காங்கன்னு பாருங்கள். இவ்வளோ நேரம் பெட்டை போட்டு சுரண்டிட்டு இருந்தாங்க. சுரண்டி இப்படி டயர்டாகி உட்காந்துட்டாங்க. பாய் சொல்லியிருந்தாங்க. பாய், நான் தடுப்பூசி போட்டுட்டு வந்துட்டேன் சொல்லிடு. ஓகேவா பாப்பா கேளு. Okay friends, thank you.